குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவமகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவின் அருளுடன் இந்த இனிய காலை பொழுது உங்களுக்கு சுபமாக அமையட்டும். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு வளமும் நலமும் Kadavul Arul TV நேயர்களான உங்களுக்கு இறைவன் அருள் வழங்கட்டும். வணக்கம். இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாளிலே செவ்வாய்க்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே ஆவணி மாதத்திலே பத்தாம் நாள், வளர்பிறை திருதியை திதி. இன்றைக்கு அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார் கன்னியா ராசிக்குள்ளார. சதயம் அப்படிங்கிற கும்பராசியில் இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இன்றைய நாளிலே இருநூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் நம்ம வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்து முடித்து விட்டோம். இன்னும் நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள் கையில் இருக்கிறது. வரக்கூடிய நாள் நாளைக்கு நாளில் விநாயகர் சதுர்த்தி இருக்கிறதுனாலே இன்றைக்கி நிறைய விநாயகர் கோயிலிலே விசேஷமான பூஜைகள் ஆராதனைகள் இன்றைக்கு உண்டாகும். மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாதரிலே ஆவணி பெருவிழாவும் இன்றைக்கு உண்டாகும். இன்றைய நாளிலே நல்ல நேரம் அப்படின்னா காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயங்கால வேளையில் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்று முக்கால், சாயங்கால வேளையில் ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும். குளிகை இன்றைக்கு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நாள் மூணு நாலரை ராகு காலம். யமகண்டம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். சூலம் இன்றைக்கு வடக்கில் பால் பரிகாரமாக பயன்படுத்துவார். கரணம் அப்படின்னு பார்த்தா ஏழரைலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் கரணம் இருக்கும். சூரிய உதயம் காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்தில் இருக்கும். சிம்ம லக்னத்திலே சூரியன் இருக்கிறார். அவர் சூரியன் இருக்கக்கூடிய நாழிகை மூன்று நாழிகை நாற்பத்தி நாலு வினாழிகள் இருப்பார். இன்றைய திதி நம்ம பார்த்தோம், திருத்தியை திதி. சாத்திய யோகம் கரஜை கரணம் அப்படிங்கிற கரணங்கள் யோகங்கள் விட்ட நாள் இன்றைக்கு. நார்மலாக இந்த செவ்வாய்க்கிழமைனால பூமி ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் நிறைய பண்ணுவோம். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிற போது கன்னியாராசியில் இருப்பதுனாலும் விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்கும். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகரோட பிறந்த நாள். அதனால் விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு பெருமையை நமக்கு கொடுக்கும்.
கோள்களின் சாரங்களாக பார்க்கும்போது கோச்சார பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கோள்கள் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். கிரக நிலைகளில் பார்க்கும்போது சிம்ம ராசிக்குள்ளரே சூரியனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் சந்திரனும் கன்னிராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்குள்ளே ராகு அமர்ந்திருக்கிறார். மீனராசிக்குள்ளே வக்கரகதியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு மிதுன ராசியிலும் சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருப்பது கடகராசியிலும் இன்றைக்கு கோள்களின் சாரங்கள் அங்கங்கே உட்கார்ந்துருக்கு. இப்போ இது பிரகாரம் நமக்கு எப்படி பலன் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயத்தை பெருக்குவதாக இருக்கக்கூடிய நாள், லக்ஷ்மி கடாட்சத்தை தருவதாக இருக்கக்கூடிய நாள், எண்ணம் போல வாழ்வை சிறந்த வழியிலே தரக்கூடிய நல்ல நாள் இன்று உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நாள். உங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு இருக்கீங்களோ அதை தைரியமாக செய்யக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டாலே போதும், உங்களுக்கு நல்ல வரவுகள் உண்டாகக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இதை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல செயல்களும் நல்ல சொற்களும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் பலத்தை பெற்றுத்தரும். அதனால் இன்னைக்கு கரெக்டாக உங்களை பிளான் பண்ணிக்கிடுங்க. என்னென்ன ஏஞ்சல் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்படி இருக்கிறதோ அதெல்லாத்தையும் லைனப் பண்ணி இன்றைக்கி நிறைய யூஸ் பண்ணுங்கள். எக்ஸலண்ட், ஃபேபுலஸ், ஃபேண்டாஸ்டிக், அதையும் பாராட்டணும். பாராட்ட பாராட்ட உங்களுக்கு பலன்கள் மல்டிஃபோல்டாக வரும், மகிழ்ச்சியை தரும். சந்தோஷம் நிறைய வந்தாலே அப்படி முகத்தில் பிரகாசமாயிடும். உங்களை பார்த்து மற்றவங்களும் பிரகாசமாயிடுவாங்க. குழந்தைகள்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா சிரித்தா சிரிக்கும், நீ உருன்னு வந்து அழ ஆரம்பிச்சிடும். அப்போது அப்படிப்பட்ட முகத்தை மாற்றக்கூடிய முக வசியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. அதனால் கேபிட்டலைஸ் பண்ண வேண்டியது நமக்கான. சில சில தர்மங்களை செய்வதற்கு இன்றைக்கி மனதை வைத்துக் கொள்ளுங்க. தான தர்மம் எப்பயுமே தர்மம் தலைகாக்கும். நாலு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது ரொம்ப நல்லது. அரளிப்பூ மாலை சாத்தி அவரை வணங்குவதனால் உங்கள் வாழ்க்கையிலே வளம், நலம், மகிழ்ச்சி, தனம் பெருகும்.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே ஐந்தாம் இடமான ஹஸ்த நட்சத்திரம் கொண்ட கன்னிராசிக்குள்ளர் உட்கார்ந்திருக்கிறார் செவ்வாயுடன் சந்திரன். ஆதரவு பல விதத்திலிருந்து உங்களுக்கு பெருகி வரும். தோல்வி உங்களை விட்டு துவண்டு ஓடிவிடும். போட்டியிலே வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை வரும். லாபம் கிடைக்கும். பெருமையாக இருப்பீர்கள். மனதிலே இருந்த பயம் விலக ஆரம்பிக்கும். நல்ல செயல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகளை நிறைய கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. உங்களுக்கு கீர்த்தி வரக்கூடிய நாள். வாழ்விலே இருந்த சோதனைகள் விலகிவிடக்கூடிய நல்ல நாள் இன்று. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களிலே பல விதத்திலும் உங்களுக்கு ஆதாயம் பெருகி வரும். அதனாலே சந்தோஷமாக பல காரியங்களும் செய்யலாம். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் பல்ஃபோல் மல்டிஃபோல்ஸாக வரப்போகுது. தைரியமாக சில காரியங்களை இன்னைக்கு லைனப் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இதை விட வேற என்ன வேலை பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க. தைரியம் புருஷ லட்சணம் அப்படின்வான். ஆனால் தைரியமாக பண்ணுங்க. ரெண்டு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதற்குமே தைரிய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தைரிய லக்ஷ்மியை மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் துர்க்கை மாதையை வழிபடு இன்றைக்கு ரொம்ப நல்லது. அதனால் உங்கள் காரியங்கள் ஜெயம் என்ற வெற்றியை நோக்கி பயணமாக இருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்க ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு மனதிலே குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். எப்படி போவோம், என்ன பண்ணுவோம் தெரியலையே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கலக்கம். ஆனால் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து மங்கள யோகத்தை தருவதனாலே மண், மனை, வாகனங்கள் போன்றவற்றிலே புதிய மாற்றங்களும் லாபங்களும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பூர்வீக சொத்துக்களிலே இருந்த வில்லங்கங்கள் விலகிவிடும். எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தோல்விகள் உங்களை பார்த்த உடனே ஓடிவிடும். லாபம் இதோ இருக்கே அப்படின்னு வந்து நிற்கும். பெருமையாக சில காரியங்கள் உங்கள் செய்ய போகிறீர்கள்.
பயம் என்ற சொல் அறவே மனதிலிருந்து விலகக்கூடிய நல்ல நாள் இன்று. சந்தோஷத்தின் மறுபக்கம் அப்படின்னு சொன்னால் துயரம். அந்த துயரம் உங்களை விட்டு அருந்துவிடும். துயரம் துயர்வடும் அப்படின்னு வைத்துக்கலாம். அதனால் நல்ல கீர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். சந்தோஷம், புகழ், தனம், கீர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நல்ல ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீர்கள். நல்ல ஜெயத்துடன் வெற்றியுடன் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மூன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே சிவனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளர ஹஸ்த நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடம்னாலே சகோதரத்துவம் உள்ளது. அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். சில அன்பர்களுக்கு ஆபரண சேர்க்கைகள் வரக்கூடிய விஷயங்களும் உண்டு. தெளிவான மனநிலை கிடைக்கக்கூடிய காலகட்டத்திலே சுய முயற்சியினாலே வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதில் இன்னைக்கு நாள் முக்கியமான நாள். பயம் இல்லாமல் என்னென்ன காரியம் செய்யணும்னு டக்கு டக்கு டக்குன்னு யோசித்து செஞ்சிருவீங்க. இந்த காரிய வெற்றிக்கு வழி என்னன்னா, முதல்ல மனசில் தைரியம் வேணும். அந்த தைரியம் வந்துடும். இன்னைக்கு தைரியத்தோட எதையும் சாதிக்கலாம். அப்படி தோல்வியை விரட்டி அடித்து வெற்றியை கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பெருமை வரக்கூடிய நாள், பயம் போகக்கூடிய நாள். நல்ல சொல் செல்லணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சியில் கேதுவோடு அமர்ந்திருக்கிறார் போது வார்த்தைகள் கொஞ்சம் தடித்து வருவதனாலே வாய்ப்புகள் இறைந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நல்ல சொற்களை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு மனசு கொண்டு போயிடுங்க. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி தேவியை வழிபடுங்கள். உங்களுக்கு தன ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லுவோம். தன தானியத்தை கொண்டு வந்து கொடுப்பாள், ஐஸ்வர்யத்தை கொடுப்பாள். அதனால் வாழ்க்கையிலே முன்னேற்றமும் நல்ல நிலையும் கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்க ராசிநாதன் சூரியன் உச்சத்திலும் ஆட்சியிலும் அமர்ந்திருக்கிறார். ஆட்சியில் உட்கார்ந்துட்டாலே அவருக்கு மனசில் மமத்தை வந்துடும். அப்போது உங்களை மனசில் வந்து அப்படி போட்டு கலக்கிடுவார். எதானு செய் எதானு செய், பரபரப்பாக செய்யணும்னு உங்களை படுத்துவார். இதுதான் உங்களுக்கு சிக்னஸ். ஞானகாரகனான இந்த கேதுவை மறைத்து விடுவார். அதனால் புத்தி தடுமாற்றத்துக்கு உண்டாகும். என்ன செய்யணும்னு தெரியல சார், ஆனால் எதையானு பண்ணிடணும் சார் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சந்திர பகவான் இன்றைக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளார செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகள் இருக்கும். தன விரயம் அதனால் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் பயப்பட வேண்டாம், தோல்வி இல்லை, வெற்றி தான். இன்றைய நாளிலே கொஞ்சம் பொதுஜன தொடர்பு அப்படின்னு ஏற்படுத்தி கொள்ளுங்க. சில நண்பர்களுக்கு அரசியலிலே ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை, பதவி, வாக்கு, தன்னுடைய வார்த்தையினால் வரக்கூடிய ஸ்ட்ரென்த், செல்வாக்கு, குடும்பத்திலே ஒரு நல்ல அந்யோன்யம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. தெளிவான சிந்தனையிலே, முக்கியமாக முயற்சியிலே என்ன செய்யணுங்கிற அந்த பாயிண்ட்ஸை இன்னைக்கு கிளியரை டிட்டர்மைன் பண்ணக்கூடிய மைண்ட் செட் கிடைச்சிரும். மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே நீங்கள் விநாயகப் பெருமானை வணங்கி தடைகள் இல்லாத வாழ்க்கையை தருமாறு வேண்டிக் கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சத்தின் எல்லைக்கு செல்லும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறார். சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் அமர்கிறார். இந்த ஞானம், கல்வி, செல்வம், அன்பு, இது எல்லாத்தையும் ஒருங்கே உங்களுக்கு ஃபுல் ஃபில்டாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. எதையுமே மனோகாரகனான இந்த சந்திரன் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு உரியவர். ஆராய்ந்து பகுத்தறிந்து செய்யும்போது தெளிவான சிந்தனைகள் வரும். அந்த தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். குபேர சம்பத்துன்னு சொல்லுவோம். என்றைக்கும் பெருநீளாக இருக்கக்கூடிய சொத்து விஷயத்தில் எப்படிலாம் செய்யணுங்கிற அழகான டிட்டர்மினேஷன் இன்னைக்கு கொடுத்துருவார். அதனால் தெளிவாக இந்தந்த காரியங்கள்லாம் இப்படி இப்படிலாம் பண்ண போகிறேன்னு ஒரு நுயான்சஸ் கிடச்சிரும்.
ஒரு கிளியர் பிக்சர்ஸ் கிடைச்சிரும். அதற்கு தொழில் அப்படிங்கிற பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால் நல்ல தெளிவான நாள் இன்றைக்கு. நீங்கள் இன்றைக்கி பண்ணக்கூடிய விஷயத்தினால ஆதாயம் நல்லபடியாக உயரும், பெருமை கிடைக்கும், தனம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். அப்படின்னு நல்ல செய்திகள் எல்லாம் உங்களை வந்து அடைகிறது. மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நின்ற கோலத்திலே இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயம், வெற்றி கொண்டு தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. எதையுமே தீர்மானமாக யோசித்த பிறகுதான் வேலை செய்வது, நடுநிலை கொள்வது இது உங்களுடைய அதற்கேற்றாற் போல குருவின் பார்வை உங்களுடன் இருப்பதனாலும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துக்குரியவரும் மூன்றாம் இடத்தை பார்ப்பவருமாக இருப்பதனாலும் அவருடன் இன்றைய நாளிலே ஹஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் கன்னியா ராசிக்குள்ளர் அமர்வதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இன்றைக்கு நல்ல முடிவு எடுப்பீர்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையின் பெருமையை சேர்ப்பதாக அமையும். பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டு ஒரு நல்ல பறந்து விரிந்த ஒரு பிளானரை இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க. அதுக்கான முயற்சிகள் வெற்றிகளுக்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். சாதாரணமாக உங்களுக்கு அப்படியே எல்லாத்தையும் கேக் வாக்கா இல்லாமல் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் ஜெயம் உண்டு. தாய் வழியிலே அவர்களுடைய உடல்நிலையும் அவருடைய சகோதரத்துவத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மாமன் முறையில் இருக்கக்கூடிய ஒரு சில செலவுகளும் உண்டாகும். கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. வீடு, வாகனம் போன்றவற்றிலும் சில செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு இருக்குது. தொழில் நிமித்தமாக அதெல்லாம் நீங்கள் டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்குது. நல்ல விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நிறைய இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் அழகாக நீங்கள் டியூன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், இன்றைக்கி எல்லாம் நல்லது நடக்க போகும் அப்படின்னு வாழ்த்தி இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சியை தரும். ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக சிவபெருமானை வழிபடுவதும் நல்ல முயற்சிக்கு நல்ல செயலுக்கும் பலனும் நல்லதாக அமையும்.
வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானமான கன்னியா ராசிக்குள்ளே இருப்பதும், அஸ்த நட்சத்திரத்திலே சந்திர பகவான் கன்னியா ராசியில் அமர்வதும், ஒன்பதாம் இடத்துக்குரியவன் அப்படிங்கிறதுனாலே பூர்வ புண்ணியப்படி உங்களுக்கு லாபத்தை பகிர்ந்து அளிப்பதும் இன்றைக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான தனுசு ராசியை குருவும் சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே உங்கள் முயற்சி லாபத்தை ஈட்டுத் தருவதாகவும், உங்களுக்கு பெருமையை கொடுப்பதாகவும், பயத்தை நீக்குவதாகவும், செய்கிற காரியங்களிலே வந்த சோதனைகளெல்லாம் அடித்து வீழ்த்து விடுவதாகவும், வாழ்விலே எல்லாருக்கும் ஆதாயம் அப்படிங்கிற ஒரு ஆதரவுடன் கூடிய தோல்வி பயம் இல்லாத ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். போட்டித் தேர்வுகளிலும் போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய மைண்ட் செட் கொடுத்துரும். அதனால் எப்படி பால் போட்டாலும் ஆடுறதுன்னு சொல்லுவோங்களே, அப்படி ஆட வச்சிரும் உங்களை. கேம் is was, நீங்கள் ஜாலியாக சிக்ஸ் அண்ட் ஃபோர் அடிக்கலாம், அப்படி ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு நல்ல நாள் இன்று. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடமான மிதுன ராசியிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறார். உங்கள் ராசியை நாலாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்கிறார், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். இப்படி கூடுதலாக அனைவரும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே சந்திரனும் சேர்ந்து பத்தாம் இடத்திலே இருப்பதால் தொழிலிலே மகிழ்ச்சியை தருவதான நாளாக இந்த நாள் அமைகிறது. புதிய உக்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்லதொரு பொசிஷனை கொடுக்கும். The recognition makes you success அப்படின்னு சொல்லுவான். அந்த ரெகக்னேஷன் அழகாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. பெருமையும் பெருமையாக இருக்கக்கூடிய நாள், பெருமைக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நாள் அப்படின்னு வைத்துக்கலாம். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய ஆட்களும் கூடவே இருப்பாங்க. கொஞ்சம் காலை பிடிச்சி இழுத்து சரியாக வராது, நடக்காது, போகாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க தான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும். அவங்க தன் பார்வையாலே இரண்டாம் இடமான உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் நெகட்டிவில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்கள இக்னோர் பண்ணுங்கள்.
நீங்கள் உங்களை மனதால் என்னென்ன காரியங்கள் செய்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அது தைரியமாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடியது உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் என்ற குபேரனுடன் சேர்ந்திருக்கிறார். இதெல்லாம் மங்கள யோகம்னு பேர். இந்த யோகத்தோடு இருக்கும்போது நீங்கள் செய்கிற காரியங்கள்லாம் சட்ட சட்டன்னு வேலை ஆகும். அதனால் இன்றைக்கி நீங்கள் செய்யணும். நாலு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், ஏதானும் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமியை மனதிலே நினைத்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்திலே கன்னியா ராசிக்குள்ளர சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்திலே செவ்வாயுடன் சேர்ந்து அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. லாபத்தை மல்டிபிள் பண்ணுவது ஏழு பதினொன்று அப்படிங்கிறது கலத்திரத்தின் மூலியமாக லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு நிறைய கொடுக்கிறார் உங்கள் மனோகாரகன். தொழில் அப்படிங்கிற துலா ராசியை குரு பார்ப்பது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானமான தனுசு ராசியையும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் குருவின் அருளாலே இன்றைய நாளிலே நல்ல ஆதாயம் கிடைக்கப் போகிறது. பலரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேன்மேலும் வளர்வதற்கான முயற்சிகள் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்து ரிசல்ட் நல்லா ரிசல்ட்டாக இருக்கும். ரிசல்ட் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லை, கௌரவ பதவி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பதவி கிடைப்பதற்கும் தன யோகம் வருவதற்கும் தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் உங்களை வந்து சேர்வதற்கும் நிறைய நல்ல வாய்ப்பு இருக்குது. கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறேங்க. ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் நரசிம்ம பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளர்ச்சி, நல்ல நிலை, கீர்த்தி கொடுக்கும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியை சூரியனும் கேதுவும் நேரடியாக பார்த்து கொண்டு ராசிக்குள்ள ராகு உட்கார்ந்திருக்கிறார். இன்றைக்கு அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல சதயம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமத்தை எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி ஹஸ்தத்தில் உட்கார்ந்துருக்கிறார் இன்னைக்கு சந்திரன்.
செவ்வாயுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அந்த செவ்வாய் தன் பார்வையாலே இரண்டாம் இடமான மீனராசியும் பார்க்கிறார், மூன்றாம் இடமான மேஷராசியும் பார்க்கிறார், லாபஸ்தானமான தனுசு ராசியும் பார்க்கிறார். இப்போ மூன்று ஏழு பதினொன்று அப்படிங்கிற தொடர்புகள் எப்போதுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய சூரியனின் தொடர்பு, எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய செவ்வாயின் தொடர்பு உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துக்கூடிய ஒரு நல்ல நாள். பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். உங்களை பற்றிய நல்ல செய்தி ஊருக்கு பரவக்கூடிய நல்ல நாள். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல சக்ஸஸ் டே. பயங்கள் போய்விடும். எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் அழகாக உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். லாபம் பெருகி வரும். பெருமை பல மடங்காகும். அடித்து பேசக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். கொஞ்சம் இன்னைக்கு டல் ஃபீல் இருக்கும், என்ன போங்க அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் டியூன் பண்ணிட்டீங்கன்னா போதும். மூணு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் சீரும் சிறப்பும் என்றும் பெருகுவதற்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஏழாம் இடமான கன்னியா ராசிக்குள்ளான செவ்வாயும் சந்திரனும், சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்தில் அமர்வது சுகத்தை நிறைய கொடுக்கும். கலத்திரத்துடன் கூடிய அந்யோன்யத்தை ஜாஸ்திப்படுத்தி கொடுக்கும். தைரியமாக எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். தொழிலிலே புதிய முயற்சி செய்ய முடியும். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பற்றின எண்ணங்கள், என்னென்ன வேலை கிடைச்சா எப்படி எப்படியெல்லாம் கிடைக்கும்னு அந்த டெக்னிக் வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பிடிச்சிங்க. சின்டெக்ஸ் அண்ட் பர்ஃபிக்சஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி அழகாக எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கோ அத்தனை விஷயங்களையும் லைனப் பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கும். தோல்வி உங்களை விட்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எந்த விதமான போட்டிகளிலும் வெற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துவிடும். கொஞ்சம் சிநேகத்துடன் கொஞ்சம் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். பெருமை பெருமையின் விஷயமாக நீங்கள் செய்யக்கூடிய செயலிலே கீர்த்தி புகழ் தனம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தைரியமாக சில காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி முடித்து விடுவீர்கள். உங்கள் ராசியை தைரியஸ்தானாதிபதியான தைரியத்துக்குரியவனான செவ்வாய் பார்க்குறார். அடித்து தூள் கலப்பலாம் அப்படின்னு எண்ணம் வந்துடும். அதனால் சோதனைகளுக்கே சோதனை வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நல்ல நாள் இன்று.
மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் காரிய தடையை நீக்கிவிடும், வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நல்லதே அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.